நாங்களும் வந்து இந்தியர்கள் அப்படின்னு நினைக்கையில தலையோ ஓங்கி வந்து நான் சொல்லுவேன், நாங்களும் வந்து இந்தியர்கள். எனக்கு வந்து அதில் ரொம்ப பெருமையாக இருக்குது. என் குழந்தைங்களும் அதை நினச்சி பெருமைப்படுவாங்க அப்படின்னு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நேற்று நாங்கள் இருக்கக்கூடிய pulwama பகுதிகளில் ட்ரோனோட சவுண்டு வந்து ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. அப்படி இருக்க சமயத்தில் நைட்டேங்க ஒரு 7 மணி இருக்கப்போவே நிறைய சகோதரர்களாக இருக்கட்டும் சகோதரிகளாக இருக்கட்டும் கண்டினியூஸாக வந்து மெசேஜ் வந்து எப்படியும் ஒரு நூற்றுக்கணக்கான மெசேஜ் வந்து வந்திருக்கும். மெசேஜ் அப்புறம் ஃபோன் கால்ஸு. ஆனால் அந்த சமயத்தில் என்னால் ஃபோன் கால்ஸ் வந்து அட்டன் பண்ணவும் முடியல, மெசேஜுக்கு வந்து ரிப்ளை கொடுக்கவும் முடியல. எல்லாருமே வந்து மெசேஜ் அனுப்பிக்கிட்டே இருந்தாங்க, அக்கா நீங்கள் எப்படிக்கா இருக்கீங்க, சேஃபாக இருக்கீங்களா, சேஃபாக இருக்கீங்களா அப்படின்ட்டு. இப்போ நாங்கள் இருக்கோம்ல இங்கே pulwama, இங்கே pulwamaல வந்து நேற்று 6 மணிக்கே வந்து அலௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துட்டாங்க. இப்படி வந்து லைட்டுகளை எல்லாத்தையும் வந்து அமர்த்திருங்க அப்படின்ட்டு அலௌன்ஸ்மெண்ட் வந்து வந்துருச்சு. ஸோ அப்படிங்கிறதுனால நேற்றும் வந்து நம்ம உள்ளே போயாச்சு. இதுக்கு முன்னாடி வந்து அலௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. ஆனால் நாங்கள் வந்து ட்ரோன் சவுண்டு எதையுமே வந்து கேட்கல. ஆனால் நேற்று வந்து நம்ம அந்த சவுண்டு எல்லாத்தையுமே வந்து நம்ம கேட்டோம். இங்கே நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து ரொம்ப இதாக இருந்துச்சு, ரொம்ப பயமாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம ஊரில் இருக்கையில் நம்ம இதெல்லாம் வந்து பார்த்துருக்க மாட்டோம், நம்ம சவுத் சைடு. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் டைமாக என்னோட லைஃப்லேயே வந்து நான் பார்த்தது அந்த வெளிச்சம், அப்புறம் அந்த சவுண்டு எல்லாமே ரொம்பவே பயமுறுத்திட்டே இருந்துச்சு. என்ன செஞ்சிட்டோம், நீங்கள் என்ன நினைச்சாலுமே இங்கே பேட்டரிக்கு வந்து ஒரு லைட் எரியும், அந்த லைட்டை முதற்கொண்டு ஷால் வந்து வச்சு நல்லா கவர் பண்ணிட்டோம். எந்த லைட்டு, ஒரு ஃபோன் லைட்டு கூட இல்லை, எல்லாத்தையும் வந்து <clears throat> cover பண்ணி அப்படியே வந்து ஹைடு பண்ணியாச்சு. ஏன்னா இங்கே உள்ளவங்க சொல்லியிருந்தாங்க, அந்த ஃபோன் லைட்டு கூட வந்து நீங்கள் எரிய வச்சிடாதீங்க, ஆஃப் பண்ணிடுங்க அப்படின்னு. அதனால ஃபோன் லைட்டாக இருக்கட்டும், அந்த பேட்டரியில் வந்து கொஞ்சம் ஒரு சின்னதாக ஒரு லைட் இருக்கும், பவர் ஆன் ஆஃப் அந்த பட்டனில் உள்ள லைட், அதையுமே வந்து அமர்த்தி வச்சாச்சு. எனக்கு வந்து இது வந்து புதுசாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம வந்து இதெல்லாம் நம்ம ஊரில் இருக்கையில பார்த்ததே இல்லை, பயமாக தாங்க முடியல. நல்ல வேளைக்கு சின்ன பிள்ளை வேற வச்சிருக்கோம், அந்த பிள்ளையும் வந்து தூங்கிருச்சு. தூங்க போட்டனால சவுண்ட் வந்து எப்படியும் ஒரு 9:30 மணிக்கு கேட்டிருக்குங்க. எங்களுக்கா திக்கு திக்குன்னு இருந்துச்சு. இங்கே பாருங்களேன், நம்ம இருக்க <clears throat> வீடு வந்து இப்போ வீடு கட்டிட்டு இருக்கனால சின்ன ஒரு மர வீட்டில் டின் போட்ட ஷட்டில் தான் வந்து இருக்கும். இந்த ஷட்டில் இருக்கும்போது அப்படியே வந்து அந்த ட்ரோன் வரையில இங்கே விழுந்துச்சு அப்படின்னு வைங்களேன், ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்படிப்பட்ட ஷெட் ஹோம்ல நம்ம இருக்கும்போது எங்களுக்கா வந்து பயம் தாங்க முடியல. ஏன்னா எனக்கு வந்து புதுசுங்க, நான் இப்பதான் வந்து பாக்குறேன் லைவா. அப்படி இருக்க பட்சத்துல இந்த மாதிரி ஒரு இடத்துல அது விழுந்துச்சு அப்படின்னா நம்ம கதி வந்து என்ன அப்படின்னு நம்ம நினைச்சு பார்க்கணும். நார்மலா வந்து நமக்கு அந்த இறப்பு வந்து போயிட்டோம் அப்படின்னா அது வேற மாதிரி போயிடும். இப்படிலாம் வந்து போனோம் அப்படின்னா அது வந்து நார்மலான இறப்பு கிடையாது இல்லைங்க. ஸோ அதனால அதை நினைச்சு எனக்கு வந்து கைகாலெல்லாம் வந்து ஆட ஆரம்பிச்சிருச்சு. அப்படி நினைச்சிட்டு இருக்கையில திடீர்னு வந்து அந்த அந்த சவுண்டு எல்லாமே வந்து காணோம். திடீர்னு வந்து அந்த ட்ரோனோட சவுண்டு வந்து காணாம போயிருச்சு. என்னடா காணமே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கையில மாஸ்டர் வந்து போனை எடுத்து பார்த்தாங்க, ஏதாவது news வந்திருக்கா, நம்ம news வந்து கேட்போம் அப்படின்னு. news கேட்கையில தான் நம்ம India என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா அந்த ட்ரோனை வந்து ஷாட் டவுன் வந்து பண்ணியிருக்காங்க. அப்படி பண்ணனால எந்த ஒரு ஆபத்துமே இல்லாம நாங்க இங்க இப்ப 100க்கு 100% வந்து சேஃபா இருக்கோங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் நம்ம India மட்டும்தாங்க. நேரத்துல நம்ம பட்ட பயமா வேதனையா ஜஸ்ட் வந்து வாய் வார்த்தையால சொல்ல முடியாது. அந்த நேரத்துல எங்கள்ல மட்டும் இல்லாம எத்தனையோ கணக்கான மக்கள்ல வந்து காப்பாத்துனது நம்ம India மட்டும்தான். அவங்க வந்து அந்த ட்ரோனை வந்து ஷாட் டவுன் பண்ணனால எல்லாருமே வந்து இங்க சுத்தி இருக்க இடத்துல வந்து எல்லாருமே வந்து சேஃபா தான் இருக்காங்க. நாங்களும் வந்து இங்க சேஃபா தான் இருக்கோம். நீங்க வந்து பயப்பட வேண்டாம். அதே மாதிரி இதையும் வந்து நான் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்துங்க நானா இருக்கட்டும், என்னோட கணவரா இருக்கட்டும், என்னோட குழந்தைகளா இருக்கட்டும், முதல்ல வந்து நம்மளோட இந்தியர்கள், பிறகுதான் வந்து எங்களுக்கு வந்து எங்க மதமே. அவ்வளோ அப்படிதான் வந்து நாங்க இது வரைக்கும் இருந்திருக்கோம், இன்னமும் இருப்போம். நாங்க பிறந்ததுல இருந்து நாங்க, ஏன்னா எங்க வீட்லலாம் வந்து சொல்லவே வேண்டாம். எங்க வீட்டுல காலையிலேயே வந்து ஃபோன் அடிச்சு வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, நீங்க சேஃபா இருக்கீங்களா, வாங்கல, அங்க அத்தா வந்து சொல்றாங்க நீங்க ஊருக்கு வந்து இருந்துட்டு போங்களேன் அப்படின்னு நிறைய ஃபோன் கால்ஸ். எங்க வீட்லயும் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம India வந்து துணை நிக்குது, நம்ம India துணை நிக்கையில நீங்களும் வந்து பயப்பட வேண்டாம் அப்படின்னு தான் வந்து சொன்னாங்க. அப்ப அதையெல்லாம் வந்து பார்க்கையில மனசுக்கு வந்து இதாவும் தாங்க இருக்கு, ஒரு நெகிழ்ச்சியாவும் தான் இருக்கு. ஏன்னா நேத்து வந்து நான் பயந்த பயமா அதை நான் ஜஸ்ட் வந்து வாய் வார்த்தையால சொல்லவே முடியாது. எனக்கா கைகாலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு ஏதாவது ஒண்ணு பார்த்தேன் அப்படின்னா நெஞ்சு துடிப்பு மாதிரி வர ஆரம்பிச்சிரும். அப்படி இருக்க சமயத்துல இந்த மாதிரி சவுண்ட் எல்லாம் பார்த்துட்டு அந்த வெளிச்சம்லாம் வந்து பார்த்தோம். இந்த சைடு ஃபுல்லா அந்த வெளிச்சமா தான் இருந்துச்சு. சடனா வந்து அந்த ட்ரோன் சவுண்டு இல்லாம போயிருச்சு. எப்படி போயிருச்சு? இது எல்லாத்துக்குமே முழுக்க முழுக்க காரணம் நம்மோட India மட்டும்தாங்க. அவங்க இல்லை அப்படின்னா எதுவுமே இல்லை எங்களை பொறுத்த வரைக்கும். நானா இருக்கட்டும், என்னோட கணவரா இருக்கட்டும், என்னோட குழந்தைகளா இருக்கட்டும், முதல்ல வந்து நாங்கள் இந்தியர்கள், பிறகுதான் வந்து எங்களோட மதம். எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க அப்படிதான் வந்து இது வரைக்கும் இருந்தோம். இன்னமும் வந்து நாங்க கடைசி வரைக்கும் அப்படியே தான் வந்து இருப்போம். மாதிரி இந்த ஒரு தருணத்துல வந்து நான் இதையும் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். நேத்து நாங்க இப்படிப்பட்ட ஷட்டில் அமைஞ்சிட்டு இருக்கையில எத்தனையோ எத்தனையோ மக்கள் ஏன்னா இதை வந்து இந்த தருணத்துல தான் வந்து நம்ம சொல்ல முடியும். கால் பண்ணி யூஎஸ்ஏல இருந்து அவங்கெல்லாம் நம்ம யாருன்னே பார்த்ததே கிடையாது. நிறைய அண்ணன்மார்லாம், அம்மா நீங்க எங்க வீட்டுக்கு போங்கம்மா, அங்க பாதுகாப்பா இருக்கலாம். நிறைய அக்கா மாரா, அம்மா நீ எங்க வீட்டுக்கு வாமா, திருச்சிக்கு வாமா, அங்க வாமா, இங்க வாமா, பாதுகாப்பா இருக்கலாம் அப்படின்னு. ஆனா அவங்க எல்லாம் என்ன நேர்ல கூட பார்த்திருக்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க வந்து என்ன நினைக்கிறது, நம்மளோட India பொண்ணு, ரெண்டாவது வந்து tamil பொண்ணு, அந்த ரெண்டு மட்டும் வச்சுட்டு அம்மா நீ வாமா வாமா, இங்க வந்து ஸ்டே பண்ணுமா, இங்க வந்து இருமா, எங்களுக்கு வந்து பயமா இருக்கு, நீ புள்ளைய வச்சிருக்க, பதட்டமா இருக்கு அப்படின்னு மெசேஜ் பண்றாங்க. ஆனா நீங்க என்ன நினைச்சாலுமே இப்படிப்பட்ட ஒரு டின் ஒரு வீட்டுல இருக்கையில இதுக்கு கீழே பேஸ் அப்படின்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. கல்லு வச்சு வந்து லேசா ஒரு 2 ஸ்டெப்ல வந்து பேஸ் வந்து போட்டு அதுக்கு மேல வந்து பிளைவுட் வந்து வச்சிருப்பாங்க. மழை தண்ணிலாம் வந்துச்சுன்னு அந்த இதுல கீழே தான் வந்து போயிட்டு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல என்னோட கணவர் வந்து பிறந்தது வந்து இதே இடம்தான். இதே இடத்துலதான் அவங்க பிறந்திருக்காங்க, காஷ்மீர்ல தான் அவங்க பிறந்த இடமே இந்த இடம்தான். அப்படி இருக்கையில அவங்களோட சொந்தம் எல்லாமே வந்து இங்க இருப்பாங்க. இருக்கிற பட்சத்துல ஒரே ஒரு ஆள் கூட, உண்மையாவே இதுதாங்க, ஒரே ஒருத்தவங்க கூட கால் பண்ணி நீங்க ஒரு குழந்தை வச்சிருக்கீங்களே இப்படிப்பட்ட, இருங்க நான் அதையும் வந்து காமிக்கிறேன். ஏன்னா நம்ம ஜஸ்ட் வந்து வாய் வார்த்தையால சொன்னா வந்து புரியாதுல்ல. இங்க பாருங்களேன், இப்படிப்பட்ட ஒரு டின் ஷர்ட், இந்த டின் ஷர்ட்ல ஏதாவது ஒண்ணு அப்படின்னா நம்மளால கைதாங்க முடியுமாங்க? மேல வந்து சும்மா அப்படியே தூக்கி தூக்கி வச்சிருக்கு. இதுல ஆணி கூட அடிக்கல. மேல அந்த உச்சியில இருக்குல்ல அதுல மட்டும்தான் ஆணி அடிச்சு வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஒருத்தவங்க கூட கால் பண்ணி, நீ ஒரு சின்ன குழந்தைய வச்சிருக்கியே, வேற மாநிலத்து பொண்ணை வேற கல்யாணம் பண்ணி வச்சிருக்கியே, அவங்களுக்கு வந்து எதுவும் ஆயிடக்கூடாது, ஒரே ஒரு நைட் வந்து வா, நம்ம வீட்டுல வந்து தங்கிக்கோ அப்படின்னு ஒரு வார்த்தை கூட சொன்னதில்லை. உங்களுக்கு தெரியும், இங்க காஷ்மீர்ல உள்ளவங்க எல்லாரோட வீடுமே வந்து ரொம்ப பங்களாவா வந்து இருக்கும். ஒரு ஒரு ஃப்ளோர்லயுமே வந்து 4-5 ரூம் இருக்கும் அப்படின்னு ஒருத்தவங்க கூட கூப்பிட கிடையாதுங்க. பாருங்க, அப்ப அந்த நேரத்துல எனக்கு எத்தனையோ மெசேஜ், எத்தனையோ கால்ஸ். நான் இதை திரும்ப திரும்ப சொல்றேன் அப்படின்னா உண்மையாவே இதுதான் உண்மை. கேட்கறதுக்கு முன்னாடி இங்க இருக்கக்கூடிய ஒரு அண்ணன், அவங்க வந்து எப்படி சொல்றது, நம்மளுடைய காவல் தெய்வம் அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரி உள்ளவங்க கால் பண்ணி, அம்மா நீ சேஃபா இருக்கியாமா, ஏதாவது ஒண்ணு அப்படின்னா கால் பண்ணிக்கோங்க, அதே மாதிரி விளக்கையெல்லாம் அணைச்சிட்டு சேஃபா இருங்கம்மா அப்படின்னு அந்த அண்ணன் சொல்றாங்க. அப்ப அந்த அண்ணனுக்கும் நம்மளுக்கும் வந்து என்ன சொன்னாலும் இந்தியர்கள், அந்த அண்ணனும் இந்தியர், அதே மாதிரி தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. அதனால கால் பண்ணி வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் பார்க்கல மனசுக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாகவும் தான் இருக்கு. ஆனா இதையெல்லாம் பார்க்கையில இப்ப வந்துங்க நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இந்த வீட்டுல வந்து பண்ணியாச்சு. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதுக்கு அப்புறமா, ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு உழைச்ச காசு எல்லாத்தையும் வந்து இதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இப்ப நம்ம எங்க வந்து வெக்கேட் பண்ணி போக முடியும் அப்படிங்கிற ஒரு தாட் வேற இருக்கு. நேத்துங்க அந்த ஒரு நிகழ்ச்சிக்கு அப்புறமா நான் வந்து முடிவு பண்ணது என்ன அப்படின்னா, இப்ப மொத்தமா வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாத்தையும் வந்து இந்த வீட்டுல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணியாச்சு. இப்ப நம்ம என்ன சொல்றது, எங்கேயும் போகவும் முடியாது, வரவும் முடியாது. அந்த மாதிரி லாக் ஆன மாதிரி லாக் ஆகியாச்சு. ஸோ இந்த வீட்டை நம்ம என்ன பண்ண முடியும், ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா மொத்த நம்மளோட உழைப்பு எல்லாமே இதுல வந்து கொட்டியாச்சுங்க. நம்ம அப்பெல்லாம் வந்து நினைச்சு கூட பார்க்கல இந்த மாதிரிலாம் வருமா அப்படின்னு. அதே மாதிரி நான் நேத்து வந்து ஒரு வீடியோல சொல்லியிருப்பேன், ஹஸ்பண்ட் வந்து இங்க மட்டும் இருக்காங்க, அவங்கள மட்டும் விட்டுட்டு வர்றதுக்கு எனக்கு மனசு வந்து வரமாட்டேங்குது அப்படின்னு. நேத்து வந்து நாங்க ஒரு ஃபேமிலியா இருக்கையிலேயே இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னா நம்ம ஊர்ல எல்லாங்க நம்ம எல்லாருமே வந்து ஒன்னா இருப்போம். பொங்கல் சாப்பாடு, வீட்டுல ரம்ஜான் சாப்பாடு, அப்புறம் கிறிஸ்மஸ்க்கு அப்படின்னா ஸ்வீட் எல்லாம் கொடுத்து ஷேர் பண்ணிப்போம். இந்த மாதிரி தான் நம்மளுக்கு எல்லாரும் ஒன்னா வந்து இருப்போம். அப்படிப்பட்ட சமயத்துல வந்து நம்மளுக்கு எல்லாத்துக்குமே கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சின்னதா ஒரு ஃபைட் எல்லாமே அங்கேயும் வரதான் செய்யும். ஆனா அப்படி வந்து வந்தாலுமே ஏதாவது ஒண்ணு அப்படின்னா, நமக்கு உடம்பு முடியலையோ இல்ல ஏதாவது ஒண்ணு அப்படின்னா எல்லாரும் வந்து கைகோர்த்து ஒன்னா வந்து நிப்பாங்க. நாங்க இருக்கோம் அம்மா நிறைய ஒரு பாசத்தோடையும் அன்போடையும் வந்து இருப்பாங்க, டேக் கேர் வந்து பண்ணிப்பாங்க. ஆனா இங்க வந்து டோட்டலா வந்து டிஃப்ரெண்டா இருக்கு. நம்ம ஒரு முடியாம படுத்துட்டாலும் நிறைய அக்காமார் வருவாங்க. ஏன் நீ என்ன பண்ற, நான் உனக்கு கஞ்சி காய்ச்சி தரேன், நீ இதை குடி அப்படின்னு ஒரு அன்போடையும் ஒரு அதட்டலோடையும் வந்து நமக்கு கொடுப்பாங்க. அந்த பாசம் எல்லாமே நமக்கு வந்து இங்க வந்து கிடைக்காதுங்க. நேத்து வந்து நான் அதை கண்ணாலேயே பார்த்தேன். ஒருத்தவங்க இந்த மாதிரி ஒரு நிகழ்வு வந்து போயிட்டு இருக்கு. அவங்க ஒரு குடும்பத்தோட ஒரு ஃபேமிலியோட இந்த மாதிரி ஒரு டின் ஷர்ட்ல வந்து இருந்துட்டு இருக்காங்க. இருந்துட்டு இருக்கையில நம்ம ஒரு கால்நடைகள் இந்த இடத்துல இருந்தா கூட அதுகளை கூட நம்ம உள்ள வந்து கொண்டு போய் சேஃபா வைப்போம். ஏன்னா அதுவும் ஒரு உயிர் அப்படின்னு. நாங்க 3 பேரும் இங்க இருக்கோங்க. இப்ப வந்து நாங்க 3 பேரும் இந்த டின் ஷர்ட்ல வந்து இருக்கோம். ஒருத்தவங்கங்க, என் ஹஸ்பண்ட் வந்து பிறந்ததே இந்த இடம் தான். அப்ப அவங்களோட எல்லாருமே இங்க இருப்பாங்க. ஒரே ஒருத்தவங்க கூட கால் பண்ணி, நீ வந்து இந்த ஒரே ஒரு நைட் வந்து ஸ்டே பண்ணிட்டு போயேன், இந்த மாதிரி சவுண்ட் எல்லாம் கேக்குது, நீ பாப்பா வேற வச்சிருக்க வா அப்படின்னு கூப்பிடல. அப்ப இதுல என்னங்க மனிதநேயம் வந்து உயிர் வாழ்ந்துட்டு இருக்கு?
மனிதநேயம் அப்படின்னா நம்மளோட ரத்தம் மட்டும் ரத்தம் இல்லை, எல்லாரோடைய ரத்தமும் ரத்தம் அப்படின்னு நினைக்கிறதா வந்து மனிதநேயம். எங்களை பொறுத்த வரைக்கும் பர்சனலாக வந்து என்னை பொறுத்த வரைக்குமே நேற்று நாங்கள் வந்து சேஃபாக வந்து தூங்கணும், இன்னைக்கு நாங்கள் நிம்மதியாக வந்து உட்கார்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னா அதுக்கு முழு காரணம் நம்மோட India மட்டும்தான். எனக்கு அதை நினைக்கல ரொம்ப ஒரு பெருமிதமாக இருக்குது. நாங்களும் வந்து இந்தியர்கள் அப்படின்னு நினைக்கையில ரொம்ப எனக்கு அதையெல்லாம் வந்து நினைக்கையில ரொம்பவே வந்து பெருமிதமாக இருக்குங்க. நாங்களும் வந்து இந்தியர்கள் அப்படின்னு நினைக்கையில தலையோ ஓங்கி வந்து நான் சொல்லுவேன், நாங்களும் வந்து இந்தியர்கள். எனக்கு வந்து அதில் ரொம்ப பெருமையாக இருக்குது. என் குழந்தைங்களும் அதை நினச்சி பெருமைப்படுவாங்க அப்படின்னு. ஓகேங்க, ஏன்னா சொல்லணும் அப்படின்னு நினச்சேன், அதனால தான். ஏன்னா ரியாலிட்டி என்ன அப்படின்னு தெரியறது வந்து பெட்டர் இல்லையா, அதுக்காக தான். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாரும் வந்து பயப்பட வேணாம், நம்ம வந்து இங்கே சேஃபாக தான் இருக்கோம். ஓகேங்க, thanks for வாட்சிங்.